ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த புல் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே டச்சப் கிடையாதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. பக்கமான ஜென்யூனான கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பூமெல்லாம் பார்த்திங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி பூம்லேயும் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய டீத்து குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. டைமிங்க்கெல்லாம் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி ஓட்டினாவே இன்ஜினுக்கு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் வந்து சோக் ஆகுதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா பிரச்சனையே முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிக்க பார்த்துங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு புல் வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த புல் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 24 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய புல் வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா ரெண்டுமே மாத்திர மாதிரி வந்துடுவாங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட ஆர்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய புல் பொக்லின் வண்டிங்க. தேவைப்படும் புல் பொக்லின்கார் இந்த புல் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்தி ஓட்டிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.